எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். 2025 ஆகஸ்ட் 25 திங்கட்கிழமை துவங்கி ஆகஸ்ட் 31 வரை, தமிழிலே விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 9 முதல் 15 வரை இந்த வார நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும் அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள் மற்றும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, வார துவக்கம் சந்திரன் அஷ்டம நிலையிலே செவ்வாயோடு இணைந்து 6ஆம் அதிபதி 8ஆம் நிலையில என்பது விபரீத ராஜயோகம். அதாவது ஏதோ ஒரு முயற்சி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதிலே வெற்றி இல்லை என்றால் திடீரென்று ஒரு வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமையில இந்த விபரீத ராஜயோகம் அமையும் போது உங்களுக்கு சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை எதிலுமே தேவை. ஏனென்றால் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் வாகன பயணமோ, புதிய விஷயத்திலே கையெழுத்திடுவதோ, அல்லது வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் அது சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றால் இந்த நாட்களில் மிக கவனமாக, தெல்ல தெளிவாக, மன குழப்பமின்றி உங்களுடைய இல்லத்து பெரியவர்கள் அல்லது உங்களுடைய நல்ல ஆலோசகர்களினுடைய பேச்சை கேட்டுத்தான் செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டாலும் கூட சில சமயங்களிலே இது போன்ற நாட்களில் எடுக்கக்கூடிய முடிவுகளில் வெற்றிக்கான தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகினாலே கவனம். வாரத்தினுடைய கடைசியில பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதமும் அதுதான் கடைசி 30, 31 புதன் பெயர்ச்சி நிகழும். புதன் கேது சூரியன் இணைவு என்பது இருக்கும். இந்த புதன் கேது சூரியன் இணைவு 7ஆம் இடத்துல மிக கவனமாக கையாள வேண்டும். உங்களோடு இருப்பவர்களுடைய உணர்ச்சி அல்லது உணர்ச்சி வசப்பட்டு அவர்கள் பேசக்கூடிய பேசிய எடுத்த நடவடிக்கைகளின் காரணமாக ஏதேனும் சிக்கலில் சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த சமயத்தில் புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். உங்களுடைய வயதுக்கேற்ப ஏதேனும் ஒரு புதிய உறவுகள், அது உங்களுடைய காதல் உறவு, ஆண் பெண் உறவாக இருக்கலாம், அல்லது நீங்கள் செய்யக்கூடிய வேலையில ஏதேனும் ஒரு ரகசிய உறவு ஏற்படலாம். லஞ்ச லாவண்ய விஷயங்கள் என்றால் அதில் மிக மர்மமான விஷயங்களை நீங்கள் செய்கிறீர்கள் என்று நினைத்து நீங்கள் செயல்படும் போது அது எளிதிலே உங்களுடைய எதிர்நிலை ஆட்கள் கண்டுபிடித்து விட அல்லது இயற்கையே அப்படி அமைத்து விடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். குரு உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகையினாலே பொருளாதாரத்தை பொறுத்தவரையில ஏதேனும் ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். ஆனால் பணத்தை தேவையில்லாத விஷயத்திலே செலவு செய்கிறீர்கள் என்றால் அது நிச்சயமாக வருங்காலத்திற்கு சேமிப்பு இன்மை என்ற நிலைக்கு ஏற்படுத்தும். ஆகையினாலே கவனம். வாரத்தினுடைய துவக்கத்திலே ஏற்படக்கூடிய இந்த விபரீத ராஜயோகம் என்பது ஏதேனும் ஒரு வகையில நீங்கள் நல்ல திசையில ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோடு தொடர் முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தால் அந்த முயற்சிக்கு அபார வெற்றியை தரக்கூடிய நிலை நிச்சயம் இருக்கும். அதே போல் இந்த மாதத்தில் ஆகஸ்ட் 27, இந்த வாரத்திலே ஆகஸ்ட் 27, 28, 29 ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலே குருவினுடைய பார்வைக்கு வருகிறார். சந்திரன் குரு பார்வை என்பது அது மிக சிறப்பு. ஆனால் எதிரிகள் மீது கவனமாக இருக்க வேண்டும். வெளிப்படையாக தெரியக்கூடிய எதிரிகள் அல்லது நீங்கள் எங்கேனும் பிரச்சனைகள் வைத்திருக்கிறீர்கள், பிரச்சனைகள் உங்களுக்கு எதிராக இருக்கிறது, வம்பு இருக்கிறது, வழக்கு இருக்கிறது என்றால் அதிலே உங்களுக்கு சில எதிர்நிலைகளை இந்த கிரகநிலை தந்து விடுவதற்கான வாய்ப்பு. ஆகையினாலே சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஆனால் நிலம் சார்ந்த விஷயங்களில் வெற்றியை தரக்கூடிய, தந்தை வழி விஷயங்களிலே வெற்றியை தரக்கூடிய, அதே போல் நீண்ட பயணங்கள் ஏதோ ஒன்று திடீரென்று ஏற்படக்கூடிய பயணங்களின் மூலமாக ஒரு வெற்றியை, ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை காட்டுகிறது. வார துவக்கத்திலே சந்திரமங்கல யோகம். ஆகையினால வீட்டிற்கு விரும்பிய பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பு. குரு மற்றும் சந்திரன் வாரத்தினுடைய முதல் பாதியில அந்த இணைவு ஒன்று கஜகேசரி அல்லது பார்வை பலம், சந்திரன் மீது குருவினுடைய பார்வை பலம், அல்லது சந்திரன் குரு ஒன்றோடு ஒன்று கேந்திரம். இது நல்ல பக்திமான்களாக இருக்கிறீர்கள், நல்ல விஷயங்களையே செய்து கொண்டிருக்கிறீர்கள். இருந்தாலும் கூட ஏழரை சனியினுடைய பிரச்சனையின் காரணமாக சிக்கல் இருக்கிறது என்றால் அந்த சிக்கல் விலகி பெயர் புகழ் வெற்றி வரக்கூடிய அமைப்பை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த வார துவக்கத்திலே நான் சொன்னேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அஷ்டம நிலை சந்திரன் காரணமாக பேச்சை குறைக்க வேண்டும். நிச்சயமாக பேச்சை குறைப்பதோடு மட்டுமல்ல, பேசுவதிலே தேவையற்ற கடின வார்த்தைகளை எப்போதுமே உபயோகப்படுத்தி விடக்கூடாது. என்றால் இது உங்களுக்கு சிக்கலை தரும். குரு பகவான் நல்ல வெற்றியை தருவார். ஐந்தாம் இடத்து குரு பகவான் வெற்றியை தரக்கூடிய அற்புதம் என்பது நிச்சயமாக அமைகிறது. நான்காம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் வக்கரம் பெற்ற சனியினுடைய பார்வை பலம் இருக்கிறது. ஆகையினால உங்களுடைய வீடு, வாகனங்கள், வீடு வாங்கக்கூடிய முயற்சி இவற்றிலே வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் நவம்பர் 27 வரை அப்படித்தான் இருப்பார். வக்கரம் பெற்ற நிலையில்தான் பலன் தருவார். ஆகையினால் இந்த நேரத்தில் நல்ல முயற்சிகள் எடுக்கும் போது நல்ல வீடு, வாகனங்கள், வீடு மாறக்கூடியது, வாகனத்தை மாற்றக்கூடிய அற்புதமெல்லாம் நிச்சயமாக நிகழக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் சுக்கிரன் யோககாரகனாக அமைகிறான். சுக்கிரன் இதுதான் யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருப்பது என்பது சற்று சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய அதாவது ஏதேனும் ஒரு உறவு, நான் வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய அந்த இணக்கத்திலே சில சிக்கல், அவர்களோடு அவர்களை நல்ல முறையிலே வழி நடத்த வேண்டும் அல்லது அவர்கள் சொல்லக்கூடிய நல்ல வழியிலே நடக்க வேண்டும். இங்கு இந்த நல்ல என்ற வார்த்தை தான் முக்கியம். ஏனென்றால் ஏழரை சனி காலம் சனி பகவான் வக்கரம் பெற்ற சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும்போது கவனம் எங்கெல்லாம் இருக்க வேண்டும் என்றால், நிச்சயமாக ஏதேனும் பேராசை சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடாது. அந்த பேராசை இருக்கிறது அல்லது ஏதேனும் ஒருவர் உதவி செய்து விடுவார் என்ற எண்ணம் இருக்கிறது என்றால் அதில் சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆகையினால் அதில் கவனமாக இருக்க வேண்டும். கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரை வார கடைசியிலே இந்த புதன் பெயர்ச்சி என்பது சில விஷயங்களிலே மிக அற்புதத்தை தரும். புதிய ஒப்பந்தங்கள், வாழ்க்கை துணை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் வாழ்க்கை துணை அமைவது என்பது சிறப்பு. ராசியிலேயே ராகு இருப்பதும் சனி பகவான் வக்கரம் பெற்றிருப்பதும் வார்த்தைகளிலே கவனம், படபடப்பு இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது. எதிலுமே ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சோடு இதுவும் கடந்து போகும் என்று இருக்கும்போது வெற்றியை தரும். இந்த 7ஆம் இடத்திலே வார கடைசியிலே வந்து இணையக்கூடிய புதன் ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது சூரியனோடு இது ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தி, ஒரு ஆற்றலை தரும். உங்களோடு வேலை செய்பவர்கள் உங்களை எப்படியாவது ஒரு விஷயத்துல பிடித்து அதில் ஆழ்த்தி விட வேண்டும் என்ற ஆலோசனை எல்லாம் தரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனாலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய வாரம் வார கடைசியில நிச்சயமாக உணவு சார்ந்த விஷயங்கள், உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலே தொடர் நடைபயிற்சி இவையெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். குழந்தைகளின் விஷயத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளை பொறுத்தவரை நல்ல விஷயங்களை போதிக்க வேண்டும். நல்ல விஷயங்கள் அவர்களுக்கு நடக்கக்கூடிய வாரமாகவும் இது அமையும். குடும்ப உறுப்பினர்களோடு வெளியே சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவிட்டம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களே, நீங்கள் ஏதேனும் வாகனங்கள் ஓட்டுகிறீர்கள் என்றால் மிக மிக கவனம் தேவை. குரு பார்வை உங்களுக்கு வெற்றியை தரும் அரவணைப்பாக இருக்கும், ஒரு அரணாக இருக்கும் என்றாலும் கூட ஆண்டவன் படைக்கும் போதே நமக்கு தேவையான எல்லா அறிவோடும் படைத்திருக்கிறார். ஆகையினால விபத்துகளை சந்திக்க வேண்டாம் என்று நினைத்தால் வீண் விளையாட்டுக்களை, வித்தைகளை வாகனத்திலே செய்யாதீர்கள். அதேபோல் உடல் நலத்திலே எந்த விதமான ஒரு சிறிய பிரச்சனை என்றாலும் உடனே அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். சதய நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு இந்த பஞ்சம குரு என்பது எந்த விஷயம் இருந்தாலும் அதில் உங்களுக்கு நன்மை என்பது நிச்சயமாக ஏற்படுத்தும். தொழில், வியாபாரம், வேலை, வீடு, வாகனங்களில் நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பூரட்டாதி 1, 2, 3 நட்சத்திரத்தில பிறந்திருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே, குரு பார்வை உங்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை தரும். கையிலே பணம் தங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். நல்ல முயற்சிகள். திருமணத்திற்காக திருமண வயதில் இருக்கிறீர்கள் என்றால் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, திருமணத்திற்கு வரன் ஏற்படக்கூடிய அமைப்பு, இந்த வாரத்திலே பார்க்கக்கூடிய விஷயங்கள் வெற்றியை தரும். ஆனால் எந்த ஒரு உறவானாலும் புதிய உறவுகளிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அன்பு நேயர்களே, ஓம் கணேசாய நமக என்று விநாயகர் வழிபாடோடு இந்த வாரம் முழுக்க எந்த விஷயத்தை துவங்கினாலும் விநாயகரை நினைத்து துவங்கும் போது வெற்றி நிச்சயம் உண்டு. அன்பு நேயர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட் 25 திங்கட்கிழமை துவங்கி ஆகஸ்ட் 31, அதாவது ஆகஸ்ட் மாதத்தினுடைய இந்த கடைசி வரை, ஆவணி மாதத்தினுடைய இரண்டாம் வாரமாக ஆகஸ்ட் ஆங்கில மாதத்திலே கடைசி வாரமாக அமைவதில் சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்பது கடகராசியிலே 21 ஆகஸ்டில் நடந்தது. மாதத்தினுடைய கடைசியிலே செவ்வாய் பகவானவர் சிம்ம ராசிக்கு வருவார். அங்கு ஏற்கனவே மிகப்பெரிய இரண்டு ஆற்றல் கிரகங்கள் இருக்கிறது. ஒன்று மிகப்பெரிய ஆற்றல் கேது, மற்றொன்று உலக ஆற்றலுக்கு முக்கியமான சூரியன். இதனோடு புதன் இணைவது என்பது உங்களுடைய ராசிக்கு இது எந்த நிலையில் அமைகிறதோ அதை பொறுத்து கூடுதல் கவனத்தோடும் நல்ல ஆலோசனையோடும் செயல்பட வேண்டும். வாரம் முழுக்க இருக்கக்கூடிய நபாச யோகங்களை பார்க்கும்போது தாமினி யோகம் என்பது ஆகையினால் பொதுவிலே எல்லோருக்கும் ஒரு பணப்புழக்கத்தை, ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பை நிச்சயமாக தரும். வாரத்தினுடைய மைய பகுதியில பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் பொதுவிலே பார்க்கும்போது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய வாரமாக நிச்சயம் அமையும். திங்கட்கிழமை ஆவணி 9 ஆகஸ்ட் 25 திதி 12:35 PM வரை திதியை, பின்னர் திருதியை. உத்திரம் நட்சத்திரம் 3:49 AM வரை, பிறகு ஹஸ்த நட்சத்திரம். திங்கட்கிழமை நாள் முழுவதும் 60 நாழிகைகளும் சித்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் கரிநாள். காலை ஒரு 6-7 மணிக்குள்ளாகவே இந்த கரிநாள் தோஷங்கள் எல்லாம் முடிந்துவிடும். ஆகையினாலே அதன் பிறகு தேவையான நல்ல விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யலாம். கல்கி ஜெயந்தி பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை தரும். அஷ்டபுஜ பெருமாள் வழிபாடு சிறப்புகளை தரும்.
மன்வாதி புண்ணிய நாள், செவ்வாய் அவதாரம் செய்த நாளாக திங்கட்கிழமை அமைகிறது. ஆகையினாலே செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலே சிறப்பாய் இல்லை என்றாலும், அல்லது செவ்வாய் சுமாராக இருக்கிறது, சிறப்பாகவே இருக்கிறது என்றாலும், இந்த நாளிலே நீங்கள் செவ்வாய் பகவானுக்காக முருகனை வழிபடுவது என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். மேஷம் மற்றும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நாளிலே செவ்வாய் வழிபாடு என்பது இருக்கக்கூடிய இல்லற பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தந்து முன்னேற்றத்தை தரும். திருமண வரம் என்பது ஏற்படும். அடுத்து செவ்வாய்க்கிழமை ஆவணி 10 ஆகஸ்ட் 26 2025 1:54 PM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. இந்த நாள் முழுவதும் ஹஸ்த நட்சத்திரம் பயின்று வரும். நாள் முழுவதும் சித்தயோகமாக அமைகிறது. இந்த நாள் அதித்தி என்று பஞ்சாங்கங்களிலே போடப்பட்டிருக்கும். அதாவது முன்னோருக்காக வருடாந்திர திதிகளை தருகிறீர்கள் என்றால் அது இந்த நாளிலே தரக்கூடாது, அதை தவிர்க்க வேண்டும். இது சாம உபகர்மா, சாம வேதம் பிறந்த நாளாக இந்த நாள் கருதப்படுகிறது. தேவ தர்ப்பணம், ரிஷி தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாள். சாமவேதிகள் இதை கொண்டாடுவார்கள். ஹரிதாலிகா விரதம், அதாவது உங்கள் இல்லத்திலே இருக்கக்கூடிய அம்பாள் சிலைக்கு மஞ்சள் பூசி அல்லது மஞ்சள் சாற்றி வழிபாடு செய்வது என்பது பெண்களுக்கு மாபெரும் ஏற்றத்தை தரும். இல்லத்து பெண்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும், உள்ளத்திலே தைரியத்தையும், அது மட்டுமல்லாமல் நெஞ்சம் என்பது இந்த படபடப்பு இல்லாமல் வெற்றி என்ற அந்த நிலையில எப்போதும் ஒரு சந்தோஷத்திலே திகழக்கூடிய அற்புதத்தை தரும். அடுத்தது புதன்கிழமை ஆவணி 11 ஆகஸ்ட் 27 3:44 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. ஹஸ்த நட்சத்திரம் 6:04 AM வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இந்த நாள் புதன்கிழமை முழுவதும் சித்த யோகம். இந்த நாளில மிக முக்கியம் என்னவென்றால் இந்தியாவில விநாயகர் வழிபாடு செய்வது. அதனால் எதை துவங்கினாலும் இந்த நாளில விநாயகரை நினைந்து துவங்குவது என்பது தடையில்லாமல் அந்த விஷயத்தை நல்லபடியாக முடித்து தரும். விநாயகர் சதுர்த்தி 3 நாட்கள் அல்லது ஒரு வாரம் விநாயகரை வைத்து வழிபாடு செய்வது. சம்பிரதாயப்படி நல்ல களிமண்ணால் விநாயகர் சிலையை செய்து விசர்ஜன் என்று சொல்லக்கூடிய அந்த நீரிலே கரைக்கக்கூடிய அந்த சடங்கு என்பதை சம்பிரதாய முறைப்படி செய்ய வேண்டுமே தவிர வழக்கத்திற்கு மாறாக செயற்கை பொருட்களால் செய்து நீர்நிலைகளிலே கரைப்பது என்பது நாம் நம்முடைய எதிர்கால சந்ததிக்கு நாம் செய்யக்கூடிய தவறாக மாறிவிடும். ஆகையினால் கவனம்.
இந்த நாளிலே விநாயகருக்கு கொழுக்கட்டை, சுண்டல் எல்லாம், வெண் சுண்டல் எல்லாம் செய்து படைப்பது என்பது, குழந்தைகளுக்கு விநாயகரை பற்றி சொல்வது என்பது மகிழ்ச்சியை மட்டுமல்ல ஆன்மீக நாட்டத்தையும் தரும். தடைகளிலிருந்து வெளிவருவதற்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். இந்த நாள் சித்தி கணபதி விரதம், திருமணம் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. சித்திரை நட்சத்திரம் உள்ள நாள் ஆகையினாலே புதுமனை புகு நாள், புதுமனை புகுவிழாவெல்லாம் செய்யலாம். அது மட்டுமல்லாமல் காயத்ரி மந்திரம் படிக்க, காது குத்த, புதிய பதவி ஏற்க, நகை வாங்க, புதிய ஆடைகள் வாங்க, அவற்றை அணிய, தேவதா பிரதிஷ்டைகள், ஒரு சிலையை வீட்டிலே வாங்கி வந்து வைக்க அல்லது கோயிலிலே பிரதிஷ்டை செய்ய இது ஏற்ற நாள். அது மட்டுமல்ல, திருமணம் சார்ந்த எல்லா விஷயங்களும் செய்யலாம். இந்த நாளிலே ஒரு 12 வயதிற்கு உட்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாலகன், ஒரு குழந்தையை, ஒரு ஆண் பிள்ளையை அழைத்து நல்லபடியாக உபசரித்து நன்மையை பெறலாம். விநாயகரை வழிபடுவது போன்ற ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். அது மட்டுமல்ல, அக்கம் பக்கத்திலே உள்ளவர்களை நீங்கள் அன்போடு அரவணைக்கும் போது அது உங்களை உயர்த்தும். அடுத்தது வியாழக்கிழமை ஆவணி 12 ஆகஸ்ட் 28 2025 5:57 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சித்திரை 8:43 AM காலை வரை, பிறகு சுவாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். 8:43 காலை பின் எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம். திருமணம், கல்வி துவங்க, பயிர் தொழில், ஆடை அணிகலன்கள் வாங்க அணிய, வாஸ்து பூஜைகள், முதல் முதலாக ஏதேனும் ஒரு நோய் இருக்கிறது என்றால் அதற்கான மருந்து உண்ண துவங்குவது, ஒரு மூலிகை குளியல், நோய் தீர்க்க ஒரு குளியல், அல்லது இந்த நாளோடு இந்த நோய் தீர வேண்டும் என்ற ஒரு குளியல், இவையெல்லாம் வெற்றியை தரும். புதிதாக பத்திரிகை தொழில் அல்லது சமூக ஊடகங்களிலே வெற்றி பெற வேண்டும் என்றால், குறிப்பாக யூடியூப் போன்ற விஷயங்களிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் அதை துவங்குவதற்கு இந்த நாள் ஆவணி 12 வியாழக்கிழமை ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாள் ரிஷி பஞ்சமி. ரிஷி பஞ்சமி என்றால் சப்த ரிஷி வழிபாடு. சப்த ரிஷி வழிபாடு என்பது நாம் வடக்கு நோக்கி அதிகாலையிலே பார்க்கும்போது சில வருடத்திலே சில நாட்களிலே இந்த சப்த ரிஷி மண்டலத்தை பார்க்கலாம். அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து என்று சொல்வார்கள். இந்த அருந்ததி என்ற நட்சத்திரம் அந்த சப்த ரிஷி மண்டலத்திலே நீங்கள் பார்க்க முடியும். ஏனென்றால் அந்த அருந்ததியானது தன்னுடைய கணவனான ரிஷியை ஒருவரோடு ஒருவர், அதாவது ஒன்று நின்று அதனை மற்றது சுற்றுவதல்ல, இரண்டையும் ஒன்றோடு ஒன்று சுற்றுவது, இணை பிரியாமல் இருப்பது என்பது வெற்றியை தரும். கலசம் வைத்து பூஜை செய்வது, 7 சுமங்கலிகளை வீட்டிற்கு வரவழைத்து உபசரித்து அமுது உண்ணச் செய்து அவர்களை சந்தோஷப்படுத்துவது வெற்றிக்கான வழிகளை தரும். இல்லத்து பெண்களுக்கு எந்த விதமான தோஷம் இருந்தாலும் விலகுவதற்கான வாய்ப்பை இது ஏற்படுத்தி தரும். தேவையான எல்லா நல்ல காரியங்களையும் இந்த நாளிலே நீங்கள் செய்யலாம். ஆவணி 12 வியாழக்கிழமை. அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆவணி 13 ஆகஸ்ட் 29 8:22 PM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. சுவாதி நட்சத்திரம் 11:38 AM வரை, அதன் பிறகு விசாகம். நாள் முழுவதும் சித்தயோகம். சூரிய தோஷத்தை போக்க இந்த சஷ்டி விரதம் இருப்பது, முருகனை வழிபடுவது வெற்றியை தரும். உங்களுடைய பிறவி ஜாதகத்துல 2 அல்லது 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அது ஒரு சூரிய தோஷத்தை தரும் என்று வேத ஜோதிடம் கருதுகிறது. சூரிய சஷ்டி இந்த நாளிலே, குமார சஷ்டி இந்த நாளிலே முருகனுக்கான வழிபாடு செய்வது என்பது இந்த வெள்ளிக்கிழமை அன்று கந்த சஷ்டி கவசம் படிப்பது, முருகனுக்கு வழிபடுவது. முருகனை வழிபடும் போது சிவப்பு நிற மலர்களை கொண்டு அல்லது சிவப்பு நிற நிவேதனங்களை கொண்டு அர்ச்சனை செய்வது, வழிபடுவது என்பது பிரச்சனையை தீர்க்கும். இந்த நாளிலே கடன் தொல்லையிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை தரும். திருமணம் சார்ந்த விஷயங்களை துவக்குவதற்கு ஏற்ற நாள். வீடு புதுமனை புகுவிழா செய்யலாம். தேவையான எல்லா நல்ல காரியங்களும் செய்ய ஏற்ற நாள். அடுத்தது சனிக்கிழமை ஆவணி 14 ஆகஸ்ட் 30 2025 10:46 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. விசாகம் நட்சத்திரம் 2:37 PM வரை, பிறகு அனுஷ நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாளிலே அபரிஜித சப்தமி என்று சொல்வார்கள். அதாவது வெற்றி பெற வேண்டும் என்றால் அல்லது உங்களை யாரும் தோற்கடிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த சப்தமி நாளன்று சூரியனுக்கான வழிபாடு செய்வது, நவகிரக வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றி சிவப்பு மலர்களை வைத்து வழிபாடு செய்வது, நவகிரகங்களை குறிப்பாக சூரியனை வழிபாடு செய்வது என்பது அபராஜிதா என்ற அந்த நிலை, உங்களை வேறு யாரும் வெற்றி கொள்ள முடியாது என்ற நிலைக்கு உங்களை மாற்றும். இந்த நாளில் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு பெருமாள் வழிபாடு, சிவ வழிபாடு வெற்றியை தரும். இந்த நாளிலே உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய நகைகளை அம்பாளுக்கு அணிந்து, அதாவது வீட்டிலே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு படத்திற்கோ அல்லது சிலை வைத்து நீங்கள் வணங்குகிறீர்கள் என்றால் அதற்கு அணிவித்து வழிபாடு செய்து தீபதூப ஆராதனைகளை செய்து அதை நீங்கள் எடுத்து மீண்டும் அணிந்து கொள்ளும் போது நகைகள் வீட்டில் தங்கும். நகைகள் எப்போதுமே விற்க வேண்டிய அல்லது அடகு வைக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு செல்வ நிலையை தருவதற்கு இந்த நாள் என்பது ஒரு அமைப்பான நாளாக இருக்கிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி 15 ஆகஸ்ட் 31 12:58 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. அனுஷ நட்சத்திரம் 5:27 PM வரை, அதன் பிறகு கேட்டை. நாள் முழுவதும் மரண யோகம்.
ஜேஷ்டா விரதம், துர்வாஷ்டமி, மகாலட்சுமி விரத ஆரம்ப நாளாக இருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.